ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம், எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ அரைவல்ஸ், புதுசு கலெக்ஷன்ஸ் தாங்க. எல்லாம் ரியல் கோல்டு லுக்கில் இருக்க ஒன் கிராம் மாடல் ஆரம் காம்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மிக்சடாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற லாங் ஆரம் பாருங்கள். ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸ், பெண்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும் உங்களுக்கு. அந்த ஃபினிஷிங்ஸ், அந்த கட்டிங்ஸ்லாம், பெண்டன்ட்லாம் பாருங்கள். மாங்காய் வச்சு கீழே வந்து ட்ராப்ஸ் கொடுத்துருக்கா மாதிரியான பேட்டர்ன். இது அழகான ஒரு மாங்காய் மாலைங்க. உங்களுக்கு சுற்றீர பார்த்தீங்கன்னா மாங்காய் இருக்கும். உங்களுக்கு பட்டை செயின் கொடுத்துருக்காங்க. மிடல் ஆரம் பார்த்தீங்கன்னாலும் சேம் அதே லுக்கில் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது கேரளா டைப்னு சொல்லலாம். நல்ல ஒரு ரியல் கோல்டு லுக்கில் இருக்க ஒரு மாங்காய் மாலைங்க. நீங்கள் இது வந்து ரெண்டு டூ இன் ஒன் பர்பஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். மிட் ஆரம் யூஸ் பண்ணிக்கலாம், லாங் ஆரம் யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடு உங்களுக்கு செயின்மே அட்டாச்சாக இருக்கும். ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும் உங்களுக்கு இந்த மாங்காய் மாலை. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதோட ஃபுல் வியூ கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்க போகுதுங்க. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஃபைவ் ஜீரோ மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துருங்க. நீங்கள் இதெல்லாம் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லாமல் வாங்க முடியாதுங்க. ஒன் கிராம் மாடல் லாங் ஆரம், நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வேருக்கு உங்களுக்கு இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கிது. நல்ல ஒரு லாங் ஆரமும் மிடில் ஆரமும் உங்களுக்கு thousand eight fifty free shipping only Tamil Nadu. Next நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு லாங் ஆரம் தாங்க. ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ்லேயே இருக்கும். நியூ மாடல் தான் இதுவுமே. ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். சிம்பிளாக வேர் பண்ணணுன்னா நீங்கள் இது ஒரு ஆரம் போட்டாலே போதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நல்லா இந்த பெண்டன்ட் மட்டும் நல்ல ஒரு பிக் சைஸில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கோல்டன் பால்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. செயின் வந்து இந்த மாதிரி அரும்பு மாடலில் வந்து இது ஒரு லாங் ஆரம்ங்க. ஒரே ஒரு ஆரம் போட்டால் கூட போதும் உங்களுக்கு. இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்காது. ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான், ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ பெரிய லாங் ஆரம் ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் உங்களுக்கு பொங்கல் ஆஃபருங்க. ஃபைவ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு guarantee chain, S model chain. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு புடியில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் நம்ம ஆஸ் யூஷுவல் கொடுக்குற கேரண்டி செயின்ங்க. உங்களுக்கு டாலர் செயின் வந்து ஹார்டின் ஷேப்பில் மேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒயிட் வித் ரூபியில் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். ஐநூற்றி இருபது ரூபா மட்டும்தான். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கிதுங்க. உங்களுக்கு இந்த செயினே நம்ம ஐநூறுரூவாய்க்கு தான் மூவ் பண்ணுவோம். சிங்கிள் செயினே உங்களுக்கு ஹார்டின் ஷேப் டாலரோட ஃபைவ் டுவெண்ட்டிக்கு வருது. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். எல்லாமே பொங்கல் ஆஃபர் தாங்க கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து தின் அந்த செ இந்த செயின் கூட மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன்ஸுங்க. நல்ல அந்த கேரண்டி செயினில் வர செயின் தின்னாக மெலிசாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். எட்டு புடி செயின் தான் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கருப்பு மணிங்க. மைக்ரோ பிளேட்டட் ஷார்ட் செயின் பார்ப்போம்ல, சேம் அதே மாதிரி வர ஒரு பெண்டன்ட் தான் இது. டாலர் தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. கருப்பு மணி நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க சூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான பிளாக் பீட்ஸோட உங்களுக்கு ஹூக் வரும். எஸ் ஹூக்கு தாங்க. இது வந்து கேரண்டி செயின், ஃபேன்சி செயின் கிடையாதுங்க. கேரண்டியில் வர நம்ம செயின் கலெக்ஷன்ஸ் மாதிரி கேரண்டி செயின் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு இரநூத்தி இருபது ரூபா. Micro plated short chain. Next நம்ம பார்க்குறது மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன் சீரக சம்பா செயின்ங்க. இது வந்து கழுத்தில் வியர் பண்ணிங்கன்னா ரியல் கோல்டு செயின் மாதிரியே இருக்கும். யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது எயிட்டீன் இன்ச்சஸில் மைக்ரோ பிளேட்டட் ஷார்ட் செயின், சீரக சம்பா chain. Offer price two twenty மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். டூ ஃபிஃப்டிக்கு மூவ் பண்ணது உங்களுக்கு டூ டுவெண்ட்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீகாக் மாடலில் உங்களுக்கு dollar chain, one gram model dollar செயின்ங்க. Finishings எல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு பெண்டன்ட் இது. ட்ராப்ஸ் வச்சுருக்கோம். செயின் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் மாடல் செயின். உங்களுக்கு நல்ல ஒரு ஓவல் ஷேப்பில் இது டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும் உங்களுக்கு அரௌண்டை. ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் சைட் நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பாக உங்களுக்கு இது வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு இந்த மோதிரமும் இதில் ஆட் ஆகி வரும். உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பொங்கல் ஆஃபருக்காக மோதிரம் வந்து காசு கிடையாதுங்க, உங்களுக்கு ஃப்ரீயாக தான் வருது. டூ டுவெண்ட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் பஞ்சலோகம் மோதிரம் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம கொடுக்குறோங்க.
தௌசண்ட் ஃபிஃப்டி வரும். நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு one gram model real gold ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. இந்த செயினில் உங்களுக்கு five to ten years maintain ஆகும். ரொம்ப நல்லாயிருக்கும். நைன் ஒன் சிக்ஸில் ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். தௌசண்ட் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன் அட்டிகைங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸ், பியோர் ஐம்பொன், ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாகவே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஃபுல்லாக டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்க. பேக் சைட் செயினுமே உங்களுக்கு அட்டாச்சாக வரும். ஒயிட் வித் ரூபியில் பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்புங்க. பேக் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ளோஸ் டைப், செயினுமே அட்டாச்சாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். எயிட் டுவெண்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். அழகாக மிடில் ஹாரம் மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். Real gold finishings, offer price, wholesale ப்ரைஸ்லேயே நம்ம கொடுக்குறோம். செவன் டபுள் நைன் மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் ஐம்பொன் அட்டிகை செவன் டபுள் நைன் மட்டும்தான். சூப்பரான ஒரு ஃபினிஷ். அப்படியே ஃப்ளவர் பேட்டர்னில் ரொம்ப அழகாக இருக்கும். ரியல் கோல்டு ஃபினிஷிங், பியோர் ஐம்பொன், பேக் சைட் செயின் அட்டாச்சு, ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம் செவன் டபுள் நைன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஆரம் தாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன் ஒன் சிக்ஸில் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. பெண்டன்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸ் தான் உங்களுக்கு. ஹெச்எஸ்எல் தங்கத்தில் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்களோ அதோ மாதிரி உங்களுக்கு நுணுக்கமான ஒரு கட்டிங்ஸோடு உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. ரூபி வித் எம்ரால் காம்பினேஷன்ஸில் சூப்பராக இருக்குங்க. இந்த மிடில் அந்த மாங்காய் இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. செயின் வந்து பார்த்திங்கன்னா அரும்பு டிசைன் ரொம்ப அழகாக இருக்குங்க. ட்ரெடிஷ்னல் லுக்காக இருக்கும். இந்த இன்சைட் பார்த்திங்கன்னா கோல்டன் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹே பக்கத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாங்காய் பேட்டர்ன், அரும்பு டிசைன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன். பேக் சைடு நல்ல ஒரு செயின் அட்டாச்சாக வந்திருக்கும். இது நல்ல ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ்க்கு உங்களுக்கு லாங் வந்துடும். இது லாங் ஆரம்ங்க.
அதுக்கு மேட்சிங்காக பார்த்திங்கன்னா மிட் ஆரம் வந்துடும். சேம் அதே உங்களுக்கு மாடலில் உங்களுக்கு மிட் ஆரம் வந்துடும். நீங்களாம் அதை டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாங்க. மிட் ஆரம் மாதிரி, லாங் ஆரம் மாதிரி நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் வியர். நல்ல ஒரு இன்சைடில் உங்களுக்கு பால்ஸ் கொடுத்து அரும்பு டிசைன்ஸ், மாங்காய் டிசைன் எல்லாத்துலேயுமே பாருங்கள், நுணுக்கமான கட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பெண்டன்ட் ரொம்ப real gold look. Nine one சிக்ஸில் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி ஒரு ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. கீழெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு மாடல். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு தோடுமே வந்துடும். சேம் அதே உங்களுக்கு ரூபி வித் எம்ரால்ட் காம்பினேஷனில் ஒவ்வொரு கம்மலும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இது உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு இவ்வளோ பெரிய செட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இல்லாமல் நீங்கள் வாங்க முடியாது. Thousand eight fifty only free shipping Tamil Nadu மட்டும்தாங்க. அதர் ஸ்டேட்டை தான் நீங்கள் சார்ஜ் பண்ணணும். இது வந்து பொங்கல் ஆஃபர். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுத்துருக்கோம் thousand eight five zero. Long ஆரம், மிட் ஆரம் உங்களுக்கு மேட்சிங்காக earring combo thousand eight fifty. Screenshot பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பிடியில் ஐம்பொன் டாலர் செயின், கெஜலக்ஷ்மி அம்மன் டாலருங்க. இந்த டாலர் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஐம்பொன்னும் ஒயிட் வித் ரூபியில் காம்பினேஷன். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க. நல்ல ஒரு பிக் சைஸ் கஜலக்ஷ்மி அம்மன் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு நுணுக்கமான கட்டிங்ஸோடு இருக்குது. நல்ல ஒரு big size thirty inches chain. Thirty inches செயினே நம்ம வந்து எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி மூவ் பண்ணுவோம். நல்ல ஒரு ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸில் நைன் ஒன் சிக்ஸில் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸுங்கில் இருக்க ஒரு செயின். தேர்ட்டி இன்ச்சஸ் பேக் சைடில் நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப் ஆஃபர் ப்ரைஸ்க்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு big size thousand three fifty free shipping only தமிழ்நாடுங்க. நல்ல ஒரு தேர்ட்டி இன்ச்சஸில் பத்து பிடி செயின், நல்ல ஒரு பிக் சைஸ் டாலரோட தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ப்ரைஸோட சிக்ஸ் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.